இதில் கரைச்சி வச்சிருக்க புளி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வாங்க நம்ம என்ன லஞ்சுக்கு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு நான்வெஜ்ஜு தான் ரெசிபி, கருவாட்டு குழம்பு. பன்னா மீன் கருவாடு தலையும் வாலும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம், அதனால் ஒரு ரெண்டு பீஸ் போதும்னு வச்சுருக்கேன். காய்கறி சேர்த்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இது வரைக்கும் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துக்கோங்க. அதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை குழம்புக்கு தேவையானது. அதுக்கடுத்து கேபேஜ் பொரியல் செய்ய போகிறேன். மரவள்ளிக்கிழங்கு வத்தல். ரைஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம்.
மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கடுகு, கூட தாளிப்பு வடகம் வீட்டில் பண்ணது, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வடகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன், தக்காளி, பூண்டு பல் ரெண்டு பல் வதக்கிக்கலாம். சால்ட் ஒரு ஸ்பூன் போடுறோம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும், காய்கறி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இதில் சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி காய்கறி போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடோட ஸ்மெல்லு அதிகம் தெரியாத இருக்கும். பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் இதை சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான காய்கறியை சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள். இதில் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இப்போ வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூனு தனியா பவுடர் போட்டிருக்கேன். கூட மஞ்சள் தூள், உப்பு ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கோம், ஒரு ஸ்பூன் கிட்ட. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது ஓப்பன் பண்ணலாம். இது வதங்கிடுச்சு. தேவையான அளவு தண்ணி, காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி நான் குக்கரில் செய்து காமிச்சிருப்பேன் கருவாட்டு குழம்பு கூட எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு. இன்றைக்கி நான் வந்து பாரம்பரிய முறையில் மண் சட்டியில் செய்கிறேன். இதை அப்படியே மூடி வைக்கலாம். காய் வேகிற வரைக்கும் மூடி வைக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கேபேஜ் பொரியல் தாளிச்சிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இதில் ஆனியன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பூண்டு, கேபேஜ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துறேன். நான் எனக்கு வெறும் காஞ்ச மிளகாய் தான் சொல்லி தாளிச்சிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டு கேபேஜ் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இங்கே மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். கருவாட்டு குழம்பு காய் வந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்திருக்கு, முக்கால் பாகம் அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கருவாடு சேர்த்துக்கலாம். அதில் இதில் கரைச்சி வச்சுருக்க புளி, ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன லெமன் சைஸை சேர்த்துக்கலாம். இப்போ செக் பண்ணிக்கலாம். கருவாடில் உப்பு இருக்கும், நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு ஓப்பன் பண்ணலாம். புளியெல்லாம் ஊற்றி கருவாடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிருக்கும் குழம்பு கொதிச்சு. உங்களுக்கு அந்த அளவு தெரியும்னா அந்த மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. அப்படி வந்தாலே எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பச்சை வாசனை போயிடுச்சுன்னு. இப்போ வந்து மண் சட்டியாக இருக்கிறதுனால நான் இப்போவே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சுட்டே இருக்கும். நார்மலாக வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட பன்னா கருவாட்டு குழம்பு பாருங்க, காய்கறி எல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையான வாசனை, ஊரே கூப்பிடுற அளவுக்கு வாசனை தூக்குது. இன்னும் திக்காயிடும் குழம்பு உங்களுக்கு. கருவேப்பிலையை சேர்த்துடலாம் மேலே. பரபரன்னு கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டோம்னா நம்மளோட பன்னா கருவாட்டு காய்கறி சேர்த்த கருவாட்டு குழம்பு, ஊரே மணக்கும் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட கேபேஜ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள பாருங்க, கேபேஜ் தாளிச்சா அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஹாஃப் அன் ஹவரில் பாருங்கள், ஒரு பக்கம் சாதம் வச்சாச்சு, ஒரு பக்கம் கருவாட்டு குழம்பு செய்தாச்சு, ஒரு பக்கம் பொரியல் செய்தாச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் இன்னொரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் போட்டிருக்கேன். இந்த வத்தல் வந்து நான் பொரிக்க போகிறேன். இது என்ன வத்தல் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க இது, அவங்க ஊர் வத்தல் இது அப்படி சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு, அதாவது ஆழ்வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கிழங்குல வந்து மாவு அரைச்சி இந்த மாதிரி வத்தல் காய்ச்சி ஊற்றி வத்தலாக பண்ணுது. ஹோம்மேடு தான் இது. இது நான் தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது சாப்பிட போகிறேன். அதை பொரிச்சிக்கலாம் நம்ம. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ இது போட்டுக்கலாம். வா, சூப்பராக நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்கு. நான் இது கேள்விப்பட்டதே இல்லை இந்த வத்தல். இதான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன். சாப்பிட போகிறதும் இதான் ஃபஸ்ட் டைமு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த வத்தலை நான் அதுக்கப்புறம் எப்படி போடுறதுங்கிறத ட்ரை பண்ண போகிறேன். இன்னொன்று நல்லா அப்பளம் மாதிரி வருது. நம்ம அரிசி அப்பளம்லாம் செய்வோம் இல்லைங்களா, வத்தல் அதே மாதிரி இருக்கு. அரிசி அப்பள வத்தல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்களா ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்டேன் இப்போ ஒரு துண்டு வத்தல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி போகிறேன். அப்புறம் நம்மளோட லன்ச் ரெசிபிஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பண்ணி முடிச்சாச்சு. நான் ரசம் வந்து நேற்று வச்சதே இருக்குங்கிறதுக்காக இன்றைக்கி வைக்கலை. இப்போ பாருங்கள், ஒயிட் ரைஸ் ஹாட் கேஸில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பன்னா கருவாடு காய்கறியெல்லாம் சேர்த்து குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கு மணமாக. அடுத்து கேபேஜ் பொரியல், ரசம், மரவள்ளி கிழங்கு வத்தல், அப்புறம் தயிர். இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Mom sixty like and share கொடுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு நாள் இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.